தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருடி கோதின சேஷ்டி மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri Andal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் பேசுறீங்க, என்ன சார் சொல்ல போறீங்க, என்ன சார் செய்ய போறீங்க? நிச்சயமாக திருச்செந்தூர் அன்னப்பிரசாத நிகழ்வுக்கு பணம் கொடுத்தவங்களுக்கு நன்றி நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஏன்னா லிஸ்ட்டு பெருசாக இருக்குது. நான் வந்து வீட்டுக்கு போய் 5 நாள் ஆச்சு. எல்லாம் லிஸ்ட்டு அங்கே எழுதி வச்சுருக்காங்க. நீங்கள் கொடுக்குற பணம் நிச்சயமாக அண்ணனுக்கு போய் சேர்ந்துடும். அதே மாதிரி மலைமேல் பார்வை அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் மாற்றம் வெற்றி நிச்சயமாக. அன்னப்பிரசாதம் அப்படிங்கிறது அற்புதமான விஷயம். வாழ்க்கையில் இதுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பெரிய லெவலில் ஜெயிப்பீங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. சார் என்ன சார் சொல்ல போனீங்க? நேற்று ஃபுல்லாக லைஃப் இல்லை. நேற்று பெங்களூர் தான் நேற்று போயிருந்தேன். அப்படியே நேற்று அப்படியே வாலாஜாபாத்து, அப்புறம் அப்படியே வாலாஜாபாத்து போய்ட்டு அப்படியே சென்னை போய்ட்டு அப்படியே சென்னையிலேருந்து நேற்று இங்கே இன்றைக்கி என் தலைவனோட இருக்கேன். என்ன சொல்ல போறீங்க சார் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் நான் பார்த்த பதிவு தான் நான் என்றைக்குமே சொல்லுவேன். நிச்சயமாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். இப்போ ஒரு மனை இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மனையில் ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு வாஸ்து கன்சல்ட் போய் வீடு கட்டலான்னு பார்க்குறாரு. போய் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த வாஸ்து கன்சல்ட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தெருக்கூத்து சார் நல்ல தெருக்கூத்தாக வருது, உங்கள் இடம் வந்து வடகிழக்கு கட்டாயிருக்கு, வடகிழக்கு வளர்ந்துருச்சு, தென்கிழக்கு கட்டாயிருச்சு, அதனால் ஒரு தள்ளி கொஞ்சம் காம்பவுண்ட் போட்டு கட்டுங்க சார் அப்படின்னு சொல்கிறார். அவர் சொன்னதெல்லாம் கரெக்டு. மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயமே. எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு கிழக்கு பார்த்த மனையில், அதாவது ஆக்சுவலாக தெற்கு பார்த்த மனை, கிழக்குலையும் அதாவது வடகிழக்கு சந்து வருது அவங்க வீட்டில், வடகிழக்கு வடக்கு சந்து வருது, வடகிழக்கு கிழக்கு சந்து வருது, தென்கிழக்கு தெற்கு தெருக்குத்தே வருது. இப்போ அந்த மனையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வடகிழக்கு வளர்ந்துருது, அப்போ தென்கிழக்கு கட்டாயிருது. அந்த வாஸ்து கன்சல்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்க வீட்டை வந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டு நேர் பண்ணி கட்டுங்க அப்படின்னு கட்டிடுறாங்க. அப்போ கட்டையில் வாஸ்து கன்சல்ட் கரெக்டாக சொல்லிட்டு போயிடுறார். ஆனால் அந்த வீடு கட்டுறவர் என்ன பண்ணுறாருன்னா, பெரிய லெவலில் என்ன பண்ணுறாருன்னா, மிச்சம் அதாவது பயங்கரமான விஷயத்து என்னென்னா, தெருக்குத்த நல்ல தெருக்குத்து தான். இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம வீட்டுக்கு ஒரு தள்ளியே வரட்டும்னு சொல்லி தள்ளி போடுறார். அப்போ நல்லா மேற்க தள்ளி போடல என்ன ஆகுதுன்னா, இவருடைய தென்கிழக்கு தெற்கு தெருக்குத்து இவர் காலி இடத்துக்கு தென்மேற்கு தெற்கு தெருக்குத்தா மாறுது, தென்மேற்கு தெற்கு தெருக்குத்தா மாறுது. அடுத்தது நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா, இவர் சைடில் உள்ள வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து இவர் காலி இடத்துக்கு வடமேற்கு வடக்கா மாறுது. அப்போ நம்ம சொல்லக்கூடிய இடம் தான், நம்ம பார்க்கக்கூடிய பதிவு தான். இப்போ ஒரு வாஸ்து கன்சர்ன் கரெக்டாக சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் அவங்களால வீடு கட்ட முடியல. ஒரு 6 வருஷமாக வீடு கட்டுறாங்க. என்னைக்கு இந்த காம்பவுண்டை போட்டாங்களோ அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, அந்த பில்டிங் கட்டுறவன் அவங்களோட சரியா இல்லை, அவங்களுக்கு இவங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிடுது. அப்போ இவங்களுடைய இடத்துக்கே நல்ல தெருக்குத்தை தவறான தெருக்குத்தாக மாற்றுறாங்க. ஒரு நல்ல தெருக்குத்தை ஆக்சுவலாக இருக்க வேண்டிய தெருக்குத்தை இவங்க ஒரு தவறான தெருக்குத்தாக மாற்றும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. அப்போ பில்டிங்கை கட்ட முடியல. இதுதான் உண்மை. அப்போ நிச்சயமாக சார் நீங்கள் என்ன சார் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? தலைவன் உள்ளே தான் லைவ் போட சொன்னார். சரி போடா அப்படின்ட்டு நான் வெளியில் போடுவேன்ட்டு வெளியே ஓடியான்ட்டேன். ஏசி அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. என்ன உண்மையிலே சொல்கிறேன், நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு மனிதனை வந்து மிகப்பெரிய லெவலில் ஏற்றத்தை உருவாக்கும், வெற்றியை கொடுக்கும். நிச்சயமாக நான் சொல்கிறேன். நான் பின்னாடி இருக்கிறது தான் என் தலைவன். அற்புதமான மாளிகை, சூப்பரான மனை. நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, இன்றைக்கி நான் என் தலைவர் விட்டுக்கிட்டே போடுறேன், போடா எதுனாலும் பார்த்துருவோன்ட்டு. நிச்சயமாக நான் சொல்கிறேன், மேற்கு தொடர்ச்சி மலையில் நிச்சயமாக நீங்கள் இடம் வாங்கும்போது உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். என் தங்க, என் செல்லக்குட்டி அனிதா குட்டி சூப்பரு, ரொம்ப நன்றி. திருச்செந்தூர் முருகர் தான் நன்றி. இன்றைக்கி முருகரை போய் தரிசனம் பண்ணிட்டேன் நேற்று. அவரும் மச்சானும் வந்தாங்க நேற்று, வந்துட்டு பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி திருச்சியிலேருந்து இங்கே சிவபதி வந்திருந்தாங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். உண்மையிலேயே நான் சொல்லக்கூடிய பதிவு தான், வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும், வெற்றி வேணும் நிச்சயமாக. இப்போ ஒரு வாஸ்து கன்சர்ன் சொல்லும் பொழுது அந்த வாஸ்து கன்சன்ட்டு சொல்கிறத சரியாக புரிஞ்சிக்காமல் தவறுதலாக பண்ணும்பொழுது ஒரு பெரிய தப்பாக போயிடுது. நிச்சயமாக நான் சொல்கிற விஷயந்தான். அப்போ நான் என்ன சொல்கிறேன், அவங்கள்ட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் இந்த காம்பவுண்டை முதல்ல நீங்கள் போட்ட காம்பவுண்ட் தப்பு சார், காம்பவுண்டை தூக்கி நல்லா கிழக்க தள்ளி போடுங்க சார். அப்போ தான் உங்கள் வீட்டுக்கு நிச்சயமாக வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து வரும், வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து வரும், தென்கிழக்கு தெற்கு தெருக்குத்து வரும் சார். நீங்கள் காலி இடத்துக்கு போட்டதுனால தப்பாக போட்டதுனால அவன் பில்டிங்கே கட்டாமல் விட்டுட்டு ஓடி போயிட்டான் சார். அப்போ இதுதான் சார் உண்மை, நிச்சயமாக நான் சொல்கிறேன் சார். அப்போ நீங்கள் வந்து நான் சொல்கிற பதிவு ஒரு வாஸ்து கன்சர்ன் சொன்னாலும் ஒரு தடவை வந்துட்டு ஒரு வாஸ்து கன்சன்ட்டே போகிறாரு, என் குருநாதரே வந்துட்டு போகிறாருனாலும் நீங்கள் 1க்கு 2 தடவை ஒரு சில இடங்களில் செஞ்சு கூப்பிட்டு வச்சு செஞ்சாதான் சிறப்பாக இருக்கும். இப்போ சார் நான் 2 தடவை ஃபீஸ் கொடுத்து நான் வாஸ்து கன்சல்ட்டை கூப்பிடு எதுக்கு சார் கூப்பிடணும்? ஒரு மூலமட்டம் அடிக்கிற கூப்பிடுமா திருப்பியும் ஒரு தவறு பண்ணிங்கன்னா யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு தான் நஷ்டம். அப்போ அந்த வீடு ஒரு கோடி ரூபா போட்டு வீடு கட்டுறாரு, 6 வருஷமாக வீடு கட்ட முடியாமல் அந்த வீடு நிற்கிது. கான்ட்ராக்டருக்காரு அவர்கிட்டேருந்து நிறையா பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிடுறாரு. அப்போ இதுதான் உண்மை. அப்போ நம்ம எதுக்காக நம்ம வாழ்கிற வாழ்க்கை நம்ம இந்த மாதிரி விஷயம் இல்லாமல் நம்ம செய்யறதுக்கு தான் ஒரு வாஸ்து கன்சல்ட்டை நம்ம பார்க்குறோம். அப்போ நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நடக்கணும், நிச்சயமாக வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது நல்ல தெருக்குத்தா தவறான தெருக்குத்தா மாற்றிடுறாரு. இப்போ இதுதான் உண்மை. இப்போ நல்ல அற்புதமான தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து, வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, ப்ளஸ் தென்கிழக்கு தெற்கு தெருக்குத்து, குத்து எல்லாமே குத்து. இவர் மனையில் வந்து குத்துது.
அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த காம்பவுண்டு போடையில் என்ன பண்ணுறாருன்னா, கிழக்க போடாமல் என்ன பண்ணுறாரு, நல்லா வீடை விட்டு மேற்கே போகிறார். 4 அடி கேப் வச்சு போகிறாரு. அப்போ மீதி இடம் இவருக்கு ஒரு 10 அடி கிடைக்கு. இவருடைய மனைக்கு மீதி 10 அடி கிடைக்கல. அந்த தெருக்குத்தியெல்லாம் இவருக்கு தவறான தெருக்குத்தாக அப்ளை பண்ணுது. அப்போ நல்ல வாழ்க்கையில் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஆள் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தவறான விஷயத்தில் போய் மாட்டிக்கிறார் நிச்சயமாக. அப்போ இதுதான் உண்மை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இதில் எப்பயுமே ஒரு சூட்சமம் வேணும். நல்ல தெருக்கூத்தை தவறான தெருக்கூத்தாக மாற்றிட்டார். இப்போ தவறான தெருக்கூத்தை நான் என்ன பண்ண போகிறேன், அந்த காம்பவுண்ட் எடுங்க சார், எடுத்து நல்லா கிழக்க தள்ளி போடுங்க சார், போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வீடு மாறிடும் சார், வாழ்க்கையில் பெரிய மாற்றம் சார் அப்படின்னு நான் சொன்னேன். அது மாதிரி செஞ்சுக்கிட்டா உண்டு. அப்புறம் நீங்கள் வடகிழக்கு வளர்ந்துருக்கு, அது என்ன சார் பண்ணுறதுனாரு, அது தனியாக கட் பண்ணி விட்டுறலாம் சார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் வந்து எப்படின்னா ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து ஒரு 6 வருஷமாக வீடு கட்டி நிற்கிதுன்னா எவ்வளோ கஷ்டமான விஷயம் தெரியுமா? வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம். நான் சொல்லிட்டேன், நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு தான். அப்போ வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும், பெரிய லெவலில் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் நம்ம ஒரு சின்ன சின்ன தவறு பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கையில் பெரிய தவறாக போயிடும். நிச்சயமாக நான் சொல்கிற பதிவு அற்புதமான பதிவு. மேற்கு தொடர்ச்சி மலை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி ஏற்றத்தை உருவாக்கும். நான் வந்து இந்த இடத்துல நான் இடம் வாங்கினதுக்கப்புறம் என்னுடைய விஷயமே ஒரு பெரிய மாற்றமாக போயிடுச்சு நான் சொல்கிறதுல. அதான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நல்லதை பண்ணுங்கள். 100% நல்லா இருக்கும். பி குட் டூ குட், அதுதான் விஷயம். நல்லது நிச்சயமாக செஞ்சால் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது செய்யும்பொழுது உங்களை அறியாமல் பல மடங்காக பல நூறு மடங்காக பல விஷயமா நிச்சயமாக வருங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய பதிவு, அற்புதமான பதிவு. வாழ்க்கையில் என்றைக்குமே நீங்கள் நல்லது பண்ணுங்கள், 100% நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் சூப்பராக என் தலைமை வீட்டை பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. நிச்சயமாக ஒரு பெரிய இதாக உள்ளதான் உட்காந்து லைவ் போடுறானாரு. நான் தான் வெளியே வந்து வீட்டை போடா வீட்டை காமிச்சிட்டேன். ஃபஸ்ட் கிளாஸ் வீடு. இந்த வீடு வந்ததுக்கப்புறம் அண்ணனுடைய வாழ்க்கை தரமே உயர்ந்து போச்சு, மாறி போச்சு. சென்னையில் உள்ள இடத்த விற்றுட்டு இங்கே வந்துட்டாருன்னா அப்போ அதை ஸ்ரீதர வேம்பு ஐயா பார்த்தீங்களா, அவர் ஜோகோ வச்சுருக்காருல்ல, அவர் எப்படி என்ன மத்தளம்பறையில் அவருடைய கம்பெனி இருக்குது. அப்போ உலகத்தில் எங்கே வேணாலும் இருந்தாலும் சென்னையிலேயே ஆஃபீஸ் இருந்தாலும் சென்னை ஆஃபீஸ்லாம் பிரான்ச்சு தான். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான் அவர் மிகப்பெரிய அளவில் ப்ளே பண்ணுது. உங்களுக்கு வாழ்க்கையில் மேற்கு தொடர்ச்சி மலை நிச்சயமாக இடம் வேணா 73 39 124 244 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 7339124224. நிச்சயமாக உங்களுக்கு இடம் வாங்கி தரேன். நான் சொல்கிற வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னா 100% இந்த மாதிரி இடத்துல இடத்த வாங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீராம். மரமட்டுவோம், மலைத்துவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.